ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். ஓகே, கடந்த நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய Ethiopia அப்படிங்கிற நாட்டில் அஃபார் ரீஜியனில் ஹைலி குபி அப்படிங்கிற ஒரு எரிமலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் வெடிச்சு செதறுது. இந்த எரிமலை வெடிச்சு செதறதுனால அதாவது ஆப்பிரிக்கா கண்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிய போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எரிமலை வெடிச்சு செதறது அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஹைலி குபி அப்படிங்கிற எரிமலை வெடிச்சு செதறதுனால கிட்டத்தட்ட நிறைய நாடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எப்படி எரிமலை வெடிச்சா இப்படி நிறைய நாடுகள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் இந்த எரிமலைனால இந்த ஆப்பிரிக்கா கண்டம் அப்படிங்கிறது எப்படி ரெண்டா பிரிய போகுது அப்படிங்கிற பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய Ethiopia நாட்டில் அஃபார் ரீஜியனில் இருக்கக்கூடிய ஒரு ஹைலி குபி அப்படிங்கிற எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வெடிச்சு செதறுது. இந்த எரிமலை வெடிச்சு செதறதுனால அதிலிருந்து வரக்கூடிய சாம்பல் அப்படிங்கிறது ஐம்பதாயிரம் அடி அளவுக்கு மேலே வந்து போகுது. இந்த புகை வந்து அங்கே ஐம்பதாயிரம் அடி அளவுக்கு மேலே போனது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணுதுன்னா ஏமன், ஓமன், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வழியாக நம்ம இந்தியா வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட சாம்பல் வந்து வந்திருக்குது. இதனால விமான சேவையெல்லாம் ரத்தானதை பற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம டெல்லி விமான நிலையத்தில் ஏகப்பட்ட விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனால ரத்தாயிருக்குது. ஏன் அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன கல், அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய அந்த கண்ணாடி பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை வந்து விமான சேவையை பாதிக்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா விசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறத சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விமான சேவையை வந்து ரத்து பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட நிற்கலைங்க. அதுக்கப்புறம் சைனா, மியான்மர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகை அப்படிங்கிறது, இந்த சாம்பல் புகை அப்படிங்கிறது போயிருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது. இந்த எரிமலை வெடிச்சதுனால கிட்டத்தட்ட அந்த பக்கத்தில் இருக்கிற நிறைய நாடுகள் வந்து ஒரு பூகம்பம் வந்தால், அதாவது எர்த்துக்குவேக் வந்தால் எந்த மாதிரியான அதிர்வுகள் இருக்குமோ அந்த அதிர்வுகள் வந்து உணர்ந்ததாக வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த எரிமலை வெடிச்சது ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட பயங்கரமாக இருந்ததையும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் வரைக்குமே இந்த வெடி சத்தம் அப்படிங்கிறது கேட்டதாக வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹைலி கூபி எரிமலை வெடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா கண்டம் ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டம் ரெண்டா பிரிய போகுது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த பிளவு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா வெஸ்டர்ன் ஏசியால தொடங்கி ஈஸ்டர்ன் ஆப்பிரிக்கா வரைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த பிளவு வந்து உண்மையிலுமே நடக்க போகுதா அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான், அதாவது ஆப்பிரிக்கன் கண்டினென்ட்ல, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கிற அந்த டெக்டானிக் பிளேட்ஸும் அதுக்கப்புறம் அரபு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேட்டும் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருந்ததாகவும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு அந்த பிரிஞ்சதில் வந்த கடல் தான் செங்கடல் அப்படிங்கிறத அவங்க வந்து உறுதிப்படுத்துறாங்க. அதனால இந்த ஆப்பிரிக்கா பிளவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ இல்லைங்க, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்றாங்க. எப்படி நடக்க போகுது அப்படின்னா இந்த பிளவு அப்படிங்கிறது, அதாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமி வந்து எப்பயுமே மேலே மட்டும்தான் கெட்டியாக இருக்கும், கீழே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு குழம்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புக்ஸில் எல்லாமே படிச்சிருப்போம். இந்த நெருப்பு குழம்பு அப்படிங்கிறது, அதுவும் அந்த அஃபார் ரீஜியன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த அஃபார் ரீஜியன்ங்கிறது வேர்ல்டுலேயே ரொம்ப ஹை டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய ரீஜியன் தான் அந்த அஃபார் ரீஜியன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாவா ஏரியே இருக்குது அப்படிங்கிறாங்க. லாவா ஏரினா என்ன, அந்த நெருப்பு குழம்பு ஏரி அங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த அந்த இடம் அப்படிங்கிறது அவ்வளோ வெப்பமான பகுதியாக இருக்கிறதுக்கு காரணம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எரிமலைகள் வந்து இருக்கிறத வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ரீஜியனில் இருக்கிற நிறைய எரிமலை அப்படிங்கிறது அப்பப்போ வெடித்து செதறதும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக ஜூலையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எரிமலை, அதாவது இப்போ அந்த ஹைலி கூபிக்கு பக்கத்துலேயே ஒரு எரிமலை வெடிச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ்ல எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி அதாவது அடியில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு குழம்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து வர ஆரம்பிக்கும். அப்படி வர அந்த நெருப்பு குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட டெக்டானிக்ஸ் பிளேட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நகர்றதுக்கு அது வழிவகுக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்றாங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா அந்த காண்டினென்ட்ல இருக்க டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது, அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்தோட டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து ஒரு பிளேட் அப்படிங்கிறத முன்ன வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போறதை பார்த்துட்டு தான் ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, அதாவது ஆப்பிரிக்காவோட அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இல்லை ரெண்டு அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து உறுதிப்படுத்துறாங்க. எப்படி அப்படின்னா ஒரு டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து சோமாலியா டெக்டானிக் பிளேட்ஸ்னும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நியூபியா டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து உறுதிப்படுத்துறாங்க. இந்த ரெண்டு டெக்டானிக் பிளேட்டும் ஒன்னுலேருந்து ஒன்று விலகிறனால தான் இந்த பிரிவு அப்படி பிளவு அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பிளவு எவ்வளோ வேகத்தில் நடக்குது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கே கிட்டத்தட்ட ரெண்டு சென்டிமீட்டர் இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அதாவது ஒரு நகம் வந்து எப்படி வளர்ந்து வருது அந்த அந்த அளவு வேகத்தில் தான் இந்த நகர்வு இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்குது. அப்போ பல மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நடக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் இயற்கை வந்து எப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் ஆப்பிரிக்காவில் நடந்த அந்த பிளவு அப்படிங்கிறது யாராலுமே நம்ப முடியாத ஒரு விஷயமா இருந்தது. அதாவது நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த அந்த விஷயம்தான். என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மீட்டர் அளவுக்கு அந்த பூமி வந்து பிளந்ததை வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து உறுதிப்படுத்தி இருக்குது. ஏன் அப்படின்னா இயற்கை எப்போ என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத யாராலுமே வந்து சொல்ல முடியுது. அதனால இந்த பிளவு அப்படிங்கிறது பத்து இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கூட வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது பிரிஞ்சு கிழக்கு நோக்கி நகரும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில தான் வந்து மோதறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மோதும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இமயமலை மாதிரியான இன்னொரு மலை நம்ம இந்தியாவில் தென்பகுதியில் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம தமிழ்நாடு கேரளா எல்லைகளில், அதாவது நம்ம தமிழ்நாடு கேரளாலாம் அழிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூகத்தில் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஓகே, இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து நகர்வு அப்படிங்கிறது அந்த எரிமலை, அதாவது ஏன் அப்படின்னா இந்த அஃபார் ரீஜியன் அப்படின்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த அஃபார் ரீஜியன் தான் இதுக்கு ஒரு முக்கியமான வழிவகுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த அஃபார் ரீஜியன் அப்படிங்கிறது அந்த Ethiopia நாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எத்தியோப்பியாவில் இருக்க அஃபார் ரீஜன் அப்படிங்கிறது மூணு, அதாவது மூணு டெக்டானிக் பிளேட்ஸையும் ஒன்றிணைக்கிற ஒரு இடமா தான் வந்து இருந்துருக்கு. என்னென்னா இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற ரெண்டு டெக்டானிக் பிளேட்ஸ் ப்ளஸ் வந்து அரபு கண்ட்ரியில் இருக்கிற அந்த டெக்டானிக் பிளேட்ஸ், இதை மூணையும் ஒன் ஒன்றிணைக்கிற ஒரு இடமா தான் இந்த அஃபார் ரீஜன் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே இருக்கிற அந்த கீழே இருக்கிற நெருப்பு குழம்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே வரப்ப அங்கே இருக்கிற அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது நகர்வல் காரணமாக பிரிஞ்சு போகிற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஃப்யூச்சரில் மேபி இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும், ஆனால் அது நடக்கிறதுக்கு பல மில்லியன் ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியரி, ஒரு ஸ்டடி தான், இப்படி நடக்கலாம் அப்படிங்கிறதான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் பர்ஃபெக்டாக இதே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும். அதே மாதிரி இந்த அஃபார் ரீஜன் அப்படின்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து வேர்ல்டுலேயே ஹையஸ்ட் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய இடம். அங்கே லாவா ஏரியெல்லாம் இருக்குது. இதை வந்து ஈஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா நாடுகள் இதை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா தெர்மல் எனர்ஜிக்காக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெர்மல் எனர்ஜியை வச்சு ஈஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா நாடுகள்லாம் மிகப்பெரிய அளவில் வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அந்த டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருந்துகிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த ரீஜனில் இருக்க மலை பிரதேசங்கள் அப்படிங்கிறது, அங்கே இருக்கிற மலைகள் அப்படிங்கிறது நிறைய கலர் கலராக வந்து காட்சி அளிக்கிறதுக்கு காரணமாக நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் விசிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஏன்னா கிரீனிஸாக, எல்லோயிஸாக, அதுக்கப்புறம் ப்ளூயிஸ் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நிறைய டூரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் விசிட் பண்ணுறாங்க. அதனால அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஃபார் ரீஜியன் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. இந்த Ethiopia நாட்டில் இந்த எரிமலை வெடித்த காரணத்தினால இந்த ஆப்பிரிக்கா கண்டம் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தியரியாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், thank you.